அவனுங்க என்ன புஷ் பண்றானுங்க.
நீ தான் டுயட் பாடுறன்னு இல்ல.
திருத்தம். நீ அவங்கள புஷ் பண்ணி போயிருக்க.
ஒரு பாடி செட் அவனுக்கு.
சை
ஏழை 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 கருமம் பிடிச்சவன.
எஸ் சார், ரோட்டை கடந்து நிக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த ரைட் இல்ல டிபிக்குல இல்லையா?
அதான் எவனோ இருக்கான், பாட்டா என்னன்னு தெரியல.
நான் பேக் அடி.
வா பாட்டு விளங்கே மாட்டேன்.
இங்க மொசே நீங்க டிராப் பண்ணிருங்க.
இங்க 3 ஸ்டோரி இரு, அமைதியா இரு. சாரிக்கு
எப்பா
3 ஸ்டோரி மேலே ஏறுறான். இங்க முன்னாடி ஏற பாரு, முன்னாடி ஏற பாரு,
எந்த இருக்கு இதுவா?
Marked a location.
முன்னாடி ஏற பாரு.
அவன் பின்னாடி நிக்கிறேன்.
அட்டாங் கீழே போட்டிருக்கலாமோ? தட்டி அப்படி போட்டிருக்கணும்ண்ணா. உள்ள
டாப்ல இருக்கான். ஹாக்கி வாங்கி
ஓபி
அவன் டீம்ல ஒருத்தன் நாக்கு.
எங்கிட்ட அவன் டீம்லயே அப்ப 3 ஸ்டோரி உள்ளவன் இருக்கான். நல்ல அடி அவனுக்கு.
அவன் டீம் அங்க இருக்கான்.
3 ஸ்டோரி உள்ளவனுக்கு
Marked a location.
அவன் நான் இங்க இங்கே நாக்கு வச்சிருக்கேன்.
கீழே விழுந்தா இல்ல மேலே இருக்கான்.
கீழே கீழே வந்துட்டான், கீழே வந்துட்டான்.
கீழே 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 அடி.
நான் மேலே ஏற பார்த்தா முடியல, கீழே வந்துட்டான்.
எங்கிட்ட லெஃப்ட்லயே எனக்கு இந்த இதை கடந்து மஞ்சள் கலர் வீட்டுல இருக்கான் பாரு
லெஃப்ட் லெஃப்ட்
Enemies ahead!
ஒருத்தர் இருந்தா.
அங்க இருக்கான். இங்க இங்க இங்கதான் நான் நாக்கு வச்சது.
இங்க இன்னொருத்தர் இருக்கான்.
நான் நாக்கு வச்சது இங்க
நாக்கு வச்சது ஓகே. அவனுக்கு தூக்குறதுக்கு இருக்கானா?
ஒரு செகண்ட்
தெரியலையே.
ஆமா இருக்கான். தூக்கிட்டான்
தூக்கியே போட்டானா?
எந்த மஞ்ச வீடா?
தூக்கிட்டான்.
பெரிய மஞ்ச வீடா?
ஓடுறான், மஞ்சள் வீடு ஓடுறான்.
அந்த வீடா?
இந்த மஞ்சள் வீடு.
Marked a location.
கீழே தான் இருக்கான். வா முன்னாடி ஏறு, ஓடியா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்னது?
அப்ப அது வேற அந்த மஞ்சள்.
ஹோல் பேக்.
ஆமா இப்போ இது பண்ண போறாங்களா?
அதான் பவர் அங்கிட்ட அங்கிட்ட
என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. உடஞ்ச இதை எடுத்து முன்னாடி பக்கியே ஏதோ ஜீபி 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 ஸ்ட்ரேட்டா வருது. ஸ்ட்ரேட்டா ஸ்ட்ரேட்டா மூஞ்சுக்கும்.
கார
இம்மாட்டலே தூக்கிட்டானே.
என்னையா டபின்னு முடிஞ்சிட்டு
அட்டி அவனுக்கு தானே அட்டி.
செத்து போயிட்டான். ஆல்ரெடி டேமேஜ் வந்திருப்பா என்ன தெரியல.
4 பேர் 4 பேர் ஏன் மிஸ் ஆகாம வெனி போல் ஸ்கோப்பு.
இருக்கு போ.
மேனேஜர்கிட்ட பேசுவே எங்களுக்கு தெரியும்.
கட்டாயிடுச்சு.
மேனேஜர் கூட
வீடு ஒண்ணு இருக்கும், அதையும்
ரெண்டு
அதான் இங்க
அடிச்சிருக்கான்.
பிளேயரா
அந்த கார்னர்ல ஒரு சும்மா இருக்கிற 4 வீடுங்க, அதுல வச்சு அடிச்சு
கமஸ்கில அடிச்சிருக்கானுங்க ஐயா பிளேயர. ஐயா இல்லையே நிப்பாட்டி, இல்லையே நிப்பாட்டி, நிப்பாட்டு நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு போ,
ஆ
போதும் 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 போதும்.
நிப்பாட்டு போ, சீக்கிரம் வா, ஸ்லோ டவுன் ஆகிறாத.
சத்தமெல்லாம்
ஓப்பன்ல வர, ஓப்பன்ல ரைட்ல
அதான்
வா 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 வா,
நிக்கிறேன் பாரு.
நிக்கிறேன் பாரு.
நீ முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
கொஞ்சம் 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 ஹோல்ல இருந்திருக்கலாமே.
நல்ல அடி நல்ல அடி. அந்த புரோக்கன் பின்னாடி கவர் எடுத்து எனக்கு.
ஓடு வெளியே.
எந்த இடம்? ஒரு மார்க்கு.
இன்னொருத்தன் இந்த மரத்துக்கு இருக்கான்.
ஏய் ஏய் அம்மே,
இந்த மரம் இந்த மரம் இந்த மரம்.
ரைட்ல இன்னொருத்தன் தான்
அவன் தான் அந்த மரத்துக்கு முன்னாடி இருக்கான். இந்த காய்ச்சல் ட்ரெஸ் மாதிரி ஒண்ணு.
லெஃப்ட்ல ஒருத்தன் நாக்கு, லெஃப்ட்ல யாரு? அந்த சேக்கிட்ட தான் நாக்கு. போட்டு விட அவனை.
காணுமே அவனையும்.
அங்கதான் நாக்கு பாரு, உள்ளதான் இருப்பான். ஊந்து போயிருப்பான், பக்கத்துல பக்கத்துல ஊந்து போயிருப்பான். இல்ல அவர் கூட துணைக்கு போங்க எவனாவது.
அங்கேதான்
வெளியே போ.
இந்தா போய்கிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கேன்.
உட்காந்துருக்கான்.
மரத்துக்கிட்ட நாக்கு
இந்த தான் இருக்கான். அழுத்திடவா?
போடு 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 அவனை போடு. மரத்துக்கிட்ட நாக்குல இருக்கான். ஏறு ஏறு முன்னாடி ஏறு.
மரத்துட்டு ஏறா.
அங்கதான் நாக்கு. இன்னொருத்தன் எங்க இருக்கான்னு தெரியல.
அவனே நாக்கு வரான்.
அவன் நாக்கு.
ரெண்டு பேர் தான் இருக்காங்களா?
இல்ல இன்னொருத்தன் ஏதாவது இருக்கணும்.
ரெண்டு பிளேயருக்கு ரெண்டு பிளேயரா?
ஆஃப்லைன் ஏதாவது போய் நிக்கிறான்னு தெரியல.
எது பிள்ளை ஏதோ வச்சிருக்கானா நடப்ப?
அவன் பெட்டியை தான் செக் பண்ணணும்.
இங்க பாரியா, டிராப் பண்ணிட்டு வந்திருக்கான் பிச்சைக்கார பையன்.
Watch out! Watch out!
எதை
சொன்ன மாதிரி ஏடபிள்யூ எடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்க.
மட்டலே ஜாலியா
நேசமணி அங்க பாரு கிளைடர் இருக்கு.
அது தினமும் பழகிட்டாங்க.
பொம்மா
நான் கிளைடர்ல வரப்ப.
ஓட்ட தருமா?
ஓ, I have licence glider.
bro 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 அங்கேயே Drop பண்ணுங்க ப்ரோ. கலெக்டர் கிட்ட என்ன ட்ராப் பண்ணுங்க ப்ரோ. ரிப்ஸ் கொடுங்க ப்ரோ.
ஜோன் வந்துட்டு
நிப்பாட்டுங்க ப்ரோ. போங்க bro. Bye bro. Have great time. ஏ என்னங்க இது கவுந்துட்டு? ஏல இல்ல கவுத்துட்டு போகுது பாரு.
வழங்காத பையன் கவுத்தி விட்டு போறான் ப்ரோ அவன்.
செத்த பைய செத்த பையல. ஆஹா ஸ்ட்ரெயிட்டா இருந்துச்சே ஓப்பன் பிளேஸ், இது மரமா இருக்கே. ஓகே ரிவர்ஸ் எடுக்க முடியுதா?
யூட்டன் தான் எடுக்கணும். ஏதாவது ஒரு ரிவர்ஸ் எடுக்க முடியும்னே தெரியாது உனக்கு.
இந்த கர்மத்தை எப்போ ஓட்டணும்? வந்த புதுசுல அந்த நான் எங்க ஓட்டுறது? எமுலேட்டர்ல ஓட்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
மட்டலே தூரமா போகாத மட்டலே, பாடலே இரு அவங்கள கூப்பிடுறதுக்கு.
ஏத்தே மேல ஏத்தே.
ஓகே ஓகே
பறக்குறோம்,
லைட்டா மெதுவா
சரி போடவா?
பறந்தே ஆகுறோம்.
போடு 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 போடு.
ஆஃப் பண்ணிரு. இல்ல எல்லாம் மாட்டிடாம அவ்வளவுதான் லாக்கு. எனக்கு
ஆரே
போ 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 போ.
தெரியுமா, அவ்வளவுதான் லாக்கு. நான் நல்லா ஓட்டுவேன் நான் நிக்காலஸ். அதனால மேட்ச்ல ஆட் பண்ணிக்கணுமா? போ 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 போ.
ஏங்க தரையில ஊட்டி தெரியுதே, வாங்க வேமா.
எங்க இவங்க தலையில கவுத்துட்டாங்க.
பாத்தியா எப்படி பறக்க வச்சு.
ஏங்க ஓட்ட தெரியாம எப்படின்ட்டு வாயிலே பக்கடா போடுறாங்க இவன்.
அன்னைக்கு ஒரு தடவை ஓட்டிட்டு போய் தான் பிரிட்ஜ் கேம்பில் மாட்டினமே, ஞாபகம் இருக்கா?
வெக்கமே தெரு தெரு. சுகந்தன் hi bro.
இதுல பெட்ரோல் இல்ல, இவன் என்ன பூஸ்ட போட்டு அழுத்திட்டு இருக்கிறானா?
இல்ல பறக்க பாக்குறியா? ஏய் ராஜா, தைரியமா இருக்கணும்.
அரே நூபடே, பெட்ரோல் இல்ல கார்ல, இவனை வச்சுட்டு.
நல்லா நல்லா அழகா பறக்குறானே, சூப்பரா பறக்குறானே.
ஓ, பெட்ரோல் கத்தி
இல்ல
நான் பறக்கல, பெட்ரோல் தீர்ந்து.
கதறிட்டு இருக்கு.
இல்ல நிப்பாட்ட நீங்க வந்தீங்க அப்படிதானே?
ஐயோ ஐயோ, இவனோட
ஆமா ஆமா, நான் திருப்பிட்டேனே பறக்காம எனக்கு.
ஆமா ஆமா ஆமா. வெக்கமே இல்ல
No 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 no,
தெரியும்.
கேஸ் கேன தேடு. பைத்தியக்காரே, ஆம்பளை ஆம்பளை வீடுன்னு வரணும்னா இப்படி வந்து அனுப்பிட்டேன்.
நானும் மதுரைக்காரன் மாதிரி நானும் ஆம்பளை தான்டா அப்படின்னு பம் பண்ண வந்துட்டான்னு நினைக்கிறேன். பறக்குறோம் பறக்குறோம்.
என்னைய கூட்டு போயா?
நான் பறக்க போறேன், நீ போய் அடியா போயா. பறந்தே ஆகுறோம்,
நீ நூபடே.
பறந்தே ஆகிறோம்.
பறக்குறோம். எங்கேயோ பறந்துட்டோமே. எங்க இந்த கார் ஒரு கழுத்துறங்க.
ஏங்க இதுக்கு இந்த போங்க.
இங்கிட்டு பறக்க சொன்னா அங்கிட்டு வரியா?
ஏய் இதுக்கு இது பரவாயில்லையா?
ஆக்கி பறக்க வரியா?
இருங்க இருங்க, அவர் ஏதோ பரவாயில்ல.
அந்த கார் அங்கேயே கொண்டு போ, அங்கேயே கொண்டு போ. மட்டும் அங்கேயே கொண்டு போ, அந்த கார் அங்கேயே கொண்டு போ.
போ போ போ, இன்னி போயா,
இதை எடுத்துறாத.
வேணாயா,
தூரமா போ.
போ போ, மறுபடி மறுபடி பறக்குறோம்.
இதுலயே போங்க. பறக்க விடுங்க போங்க, பறக்க விடுங்க, நம்ம
இன்னி போகணும், இன்னி போகணும்.
என்னை
பறக்கிறோம்.
அப்படியே அந்த டிராப்பையும் போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
நம்பாதே ஏமாற்றம்.
நேசமணி, நேசமணி, அந்த ரைட்ல டிராப் எடுக்க பாரு,
Done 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 done.
drop எடுத்துட்டு வந்துடலாம் போ.
பறக்குறோம். டிராப் எடுத்துட்டு வந்து பறக்குறோம்.
அவங்க டிராப்புக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
பொறுங்க, பறந்தே ஆகுறோம்.
சீக்கிரம் சீக்கிரம், அவங்க டிராப்புக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
இல்ல ஏதோ இந்த குரூப் தானா?
இங்க முட்டி இருக்குங்க.
ஆகு இருக்கு, பொறுக்குங்க.
முட்டி இருக்குன்னா ஏறு.
இப்ப போய் பாருங்க. ஓடு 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 ஓடு.
பறக்குறோம், பறந்தே ஆகுறோம்.
Bro bye bro, bye bro.
ஆமா, இந்த வீடு எங்க இருக்கு? ஏய் தூக்கி அடிக்குமே.
இருக்கு பாருங்க.
Full boost, full boost.
Boost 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 boost.
இந்த மனுஷன் இங்கேயே பறந்துட்டு இருக்கு.
ஓ இறங்கிரு. ஏய் ஏய் கார்ல ஏத்தையா? ஏர்லயே கார்ல ஏத்தையா? அப்படியே கெட்டிலே வருதியா? ஏ அப்படியே காரு கூட என்ன சங்கின்னு கூட்டு போயிட்டு.
நானும் போய் பறந்துட்டு வரேன்.
ஜோன் போனோம். அந்த வீடு ஜோன் தான். அந்த அதுக்கு போலாம்.
இந்த சின்ன வீடா?
ஆமா, அந்த சின்ன வீடு எடுப்போமா இல்ல இந்த சின்ன வீடு எடுப்போமா? நேசு,
இல்ல என்ன அவன் ஏத்தாம போயிட்டான், பறக்க போயிட்டானே.
இதே உட்காந்துருப்போம். நேற்று இங்க தானே உட்காந்துருங்க.
நீ சின்ன வீடு இருப்போம்
வர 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 வர.
முன்னாடி ஏறி
பெரிய வீடா இருப்போமான்னு கேட்டுட்டு இருக்கிற.
எந்த வீடு எடுக்கலாம்? மேப்ல பார்.
என்கிட்ட லேட்டா ஏத்து, நான் கெட்டி நகை பாக்குறேன். ஓகே அட கேட்டி நாங்க மாட்டேன், காட்ட மாட்டேன்.
ஐயோ வாயா மாட்டல இறங்கிக்கோ.
ஏரியா ஏரியா அது சின்ன பசங்க 90s கிட்ட ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருக்கோம்.
போலாம்.
ஏரியா ஏன்யா இப்படி ஏ வயசானவங்களே இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
எந்த வீடு?
கிட்ட சின்ன பசங்களை என்ஜாய் பண்ண விட முடியுங்களே.
வாப்பா எனக்கு ஜோடி காட்டு மேட்ச போடு.
ஏ என்ன ரெண்டு ஜோடி போட்டு மல்லாக்க வளர்ந்துட்டு,
ஐயோ போச்சு.
அவ்வளவுதான். ரெண்டு போட்டு மாதிரி போட்டு வந்துருச்சு.
ஏ ரெண்டு மல்லாக்க வளர்ந்துட்டு, அடப்பா ஏ ரெண்டு ஜோடி போட்டு வளர்ந்துச்சு பாரு, அதான் அதுல வெயிட்டியா.
சூப்பர், முடிஞ்சு போச்சு.
இதெல்லாம் கண்டிட்டியா? எடுத்து என்ஜாய்.
ஜோடி போட்டு அப்படியே ஒரே டைம்ல வளர்ந்து.
எடுத்து சாட்டில போடுங்க.
இல்ல ஜீப்புங்கள ஜீப் இருந்துச்சுல, இல்ல ஜீப் இருந்துச்சு, ஜீப்புங்க.
இன்னும் 4 பேர் தான் இருக்காங்க. இன்னும் 3 பேர் தான் இருக்காங்களா? அதை கொண்டு போய் தான் விட்டுட்டு வந்து கார் எடுத்துட்டு இருந்தோம்.
அரே ஓடி போக மாட்டீங்களோ?
இம்மாட்டல் ஜீப்பை கொண்டு போய் விட்டா.
ஜீப்பு தான் கேக்குது உங்களுக்கு, ஜீப்ல தான் போவீங்களா? ஜீப் எடுக்கலாம்.
மீசக்கார நண்பா மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டு அப்படியே அட்ட டைம்ல டங்குன்னு வரும், யூட்டன் அடிச்சு விழுது.
கிளைமேக்ஸ் மாதிரி ரெண்டு சேர்ந்து
கானேஷ் let's go for one Galaxy. Ah
குரோசா இருக்கு இதுல. நேசமணி
Marked a location.
okay, போய் எடுத்துட்டு வந்துருவோம் வாங்க.
குரோசா போயிட்டு வா ப்ரோ.
நீங்க வர மாட்டீங்களா? Salem base thanks for 50 rupees நன்றி ப்ரோ.
enemy enemy எனிமி நேசமணி ப்ரோ.
எக்ஸலன்ட் பிளேஸ் நன்றி.
இதுல புரோக்கன் வால்ல
எங்க எங்க
எங்க?
அமைதியர் இமாட்டல் தலையை காமிச்சு ஏதாவது புரோக்கன் வால் ஸ்ட்ரைட்டா அந்த வீடு அந்த இதுல கொஞ்சம் கீழே இறங்கிக்க.
ஓகே ஓகே, நான் கீழே இறங்கிட்டேன், கீழே இறங்கிட்டேன், கீழே இறங்கிட்டேன்.
இந்தா அடிக்காம பத்தியா அவனுக்கு ஜோன் இல்ல.
அவன் அவுட் ஆஃப் ஜோனு.
ஓகே
நம்ம தான் ஜோனு ஹோல்ட் பண்ணி அடிக்கிறோம்.
நேசமணி வேணா ட்ரை பண்ணு. ஆம் இருக்குல்ல வெஸ்ட் ஹெல்மெட்டெல்லாம் உடச்சி.
அக்கி ப்ரோ, இந்த இடத்துல எதுக்கும் பாத்துக்கோங்க. இவன் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
Watch out!
இந்த இடத்துல பாத்துக்கோங்க.
நம்ம
ஆமா,
போடு ஒரு அடி
Watch out!
ஆ ஒரு அடி, ஒரு அடி பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த பக்கி ஸ்பான மாட்டலு.
Marked a location.
ஆமா ஸ்பான் தான் ரொம்ப நேரமா.
ஆமா, ஸ்பான் தான். ஓடிட்டே இருக்கு.
ஹாக்கி எப்படி போட்டு
வெளியே போ. அட அடியில
இன்னொரு அடி. அதான் அதான்.
போனே உள்ள மட்டுக்கானே.
வேணும் போ.
ரெண்டாவது
ஓகே
கார் இருக்கிற குத்துறக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்மோக்கெல்லாம் வச்சிருக்கல,
இல்லவா இவன் சோலோ பீஸா இருக்கலாம். இவன் ஒருத்தன் தானே இங்க பாத்துருக்கீங்க.
இருக்கு இருக்கு.
left left
அடிக்கிறான் பாரு.
இதான் முடிஞ்சு போச்சு,
ஃபைட் எடுக்கிறானுங்களே,
left left
இதான் முடிஞ்சு போச்சு.
இங்கே அடிச்சுக்கிறான். சவுண்டே கேட்கல.
வெளியே போ. பீக்கெல்லாம் எடுக்கக்கூடாது.
யார் அந்த வீட்டுல ஒத்த பீஸா?
ஒத்த பீஸ் முடிஞ்சு.
டீம் டவுன். அப்ப இங்க இன்னும் 2 பேரு
அப்ப என்ன இந்த ரெண்டு பேர் தான்.
ஓகே
பிளேஸ் ஒன்லேயே செத்துருவானுங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே இருக்கு காரு.
Enemies ahead!
எங்கேயோ ஃபைட் எடுத்தானுங்க.
அந்த அந்த மார்க் பண்ணிக்கோங்க, அதில் தான் கார் நிற்க பின்னாடி.
அப்படியே நம்ம உள்ளக்குள்ள போலாமா? ரிச்சுக்கு, அந்த ரிச்சுக்கு போலாமா? முன்னாள் ரிச்சுக்கு.
அந்த ரிஜு போமா?
ஓ ஜோன் எங்கே போடுறான்னு தெரில, ஜோன் எங்கே போடுறான்னு தெரிலப்பா.
இப்ப இந்த கல்லுக்கிட்டு இருக்காங்கிறீங்களா?
நான் போயிட்டேன்.
மரம் மரம் மரம்
ஒரு ஏதோ கல்லுக்கிட்டு இருக்காருன்னா அங்க இருக்கும் எடுத்துட்டு
அங்கேருந்து மரத்துக்கு ஓட்டான்.
அந்த பின்னாடி ஒரு கல் இருக்குல்ல,
கல்லா அது
ஏன் முன்னாடி இருக்க மரத்துட்டு இல்ல இல்ல பெஸ்ட் ப்ரோ.
தெரியல எங்க இருக்கானுங்க.
தெரியல மக்களே, இப்ப தெரியல.
நான் ரிட்ஜில் ஊந்துட்டு இருக்கானுங்க, ஓடிட்டு இருக்கானுங்க. பாத்து.
இந்த கல்லா ஆடா.
Watch out! Watch out!
Okay ஓகே.
அமுக்கு டுமுக்கு.
லெஃப்ட் மரமா?
உங்க லெஃப்ட்லயே கிடக்கான் அந்த ப்ரோ பார்த்து இருங்க, உங்களை பார்க்க.
எப்பா
அவ்வளோதான். முன்னாடி இருக்க ஒருத்தன் தான். அதுக்கு பாறை பின்னாடி இருக்கான்.
எது இந்த கல்லுக்கிட்டு இருக்க ஒரே ஒருத்தன் தான்.
இந்த பாறை.
ஃபினிஷ் பண்ணிட்டீங்க.
GG
G G.
GG.
Bye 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 bye.
bye guys, peace out. GG மக்களே, GG.
Bye, have a good day.